الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات، أو كما قال عليهم الصلاة والسلام. அனைத்து புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக பலஸ்தீனத்தில் அமைந்திருக்கக்கூடிய நமது முஸ்லிம் பெருமக்கள், கசாவிலே அல்லாஹுவின் உதவியை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற பெருமக்கள், குழந்தைகள், தாய்மார்கள், உலகத்தில் நற்பாக்கியம் பெற்றுள்ள அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏறக்குறைய அல்லாஹுவின் பேரருளால் ரமலானை இருபது நோன்புகளை கடந்து வந்து கொண்டிருக்கிற ஒரு ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிறோம். இந்த ரமலான் நமக்கு தரக்கூடிய பல்வேறு பாடங்களில் மிக முக்கியமான ஒரு பாடம், நம்முடைய ஆயுளை நாம் பெற்றிருக்கிற இந்த அமல்களும் நம்மளுடைய ஆயுள்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும்.
கடந்த ரமலானை அடைந்திருக்கக்கூடிய பல நல்லவர்கள் இந்த ரமலானை அடையவில்லை. அல்லாஹ் இந்த ரமலானை அடைந்திருக்கிற நமக்கு அடுத்த ரமலானை தருவானா என்று நமக்கு தெரியவில்லை. அல்லாஹ் நமக்கு மென்மேலும் ரமலானை அடையும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஏறக்குறைய நோன்புகளை கடந்து ஏறக்குறைய அத்துணை தஹஜ்ஜுகள், சஹருகள், கியாமுல் லைல்கள், தராவிஹ்களாக, ஜகாத் சதக்காக்களாக நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு தேவையான அனைத்து முன்னுதாரணங்களையும் சொல்லுகிற ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனும் சுவைத்தே தீருவான் என்று மௌத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ரமலான் அந்த மௌத்தை நினைவுபடுத்தக்கூடிய விதத்தில் தான் நாம் அல்லாஹுவிடம் ரஹ்மத்தை தேடினோம் முதல் பத்தில், அல்லாஹ்விடம் மக்ஃபிரத்தை தேடினோம் இரண்டாம் பத்தில், அல்லாஹ்விடம் இப்பொழுது மூன்றாம் பத்தில் நரகத்தின் விடுதலையை தேடுகிறோம். ஹதீஸ்களில் வருகிறது, மூன்றாம் பத்தில் தான் அல்ல, ரமலான் நுழைந்து விட்டாலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை கதவுகளை எல்லாம் திறந்து வைக்கிறான், நரகத்தின் கதவுகளை எல்லாம் அடைத்து வைக்கிறான், ஷைத்தான்களையுடைய அவனுடைய ஊசலாட்டங்களை சேட்டைகளை எல்லாம் அல்லாஹ் கெட்டி வைக்கிறான் என்ற நபிமொழி நமக்கு நினைவுபடுத்துகிற விஷயம் என்னவென்றால், நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய துஆக்களில் அதிகமான ஒரு துஆ, ரெண்டு துஆவை இனி அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் நம் நாவுகளும் உள்ளங்களும் துடித்துக் கொண்டே ரப்பிடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம். அதில் முதலாவது துஆ, அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார் வ அத்கினல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களை நரகத்துக்கு விடுதலையை தருவாயாக, நரகத்திலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக, சொர்க்கத்திற்கு எங்களை நீ நுழைய வைப்பாயாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது துஆ, அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீயே மன்னிப்பவன், நீயே கருணையாளன், நீயே மன்னிப்புடையவன், நீ எங்களுக்கு மன்னித்தருள் புரிவாயாக, சங்கையோனே கருணையுள்ளோனே யா அல்லாஹ் என்று நாம் கேட்க வேண்டிய இந்த ரெண்டு துஆ. அதிலே லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு வருகிறது பெருமக்களே. அந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவு சாதாரணமான இரவல்ல. எத்தனை துஆக்களை நாம் கேட்டாலும் அல்லாஹ் அந்த துஆக்களை அங்கீகரிக்கிற பாக்கியம் பெற்ற ஒரு இரவு. முஸ்லிம் சமுதாயத்திற்கு, குறிப்பாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு இறைவனால் வழங்கப்பட்ட நற்பாக்கியம் உள்ள ஒரு நாள், நற்பாக்கியம் உள்ள ஒரு நாள். ஹதீஸ்களில் வருகிறது, சல்மான் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், மன் அத்தா நாஃபிலத்தன் யார் ஒருவர் ஒரு நஃபில் வணக்கத்தை இந்த ரமலான் மாதத்தில் செய்கிறாரோ, கமன் அத்தா ஃபரீலத்தன் மிம்மா சிவா, ரமலான் அல்லாத மாதங்களில் அவன் ஒரு ஃபர்ரு தொழுதால் என்ன நன்மையோ அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு வழங்குகிறான். பெருமக்களே, ரெண்டு ரக்காஅத்து நஃபில், ரெண்டு ரக்காஅத்து நஃபில் ஒரு ஃபர்து நன்மை நமக்கு தரும். சுன்னத்திற்கு முன்னால் உள்ள நஃபில், பள்ளிக்குள் நுழையும் பொழுது ஒரு நஃபில், தஹிய்யத்துல் மஸ்ஜித், தஹிய்யத்துல் வதுல், ஸலாத்துல் இஸ்திகாரா, ஸலாத்துல் ஹௌஃப், அல்லாஹ்வுக்கு முன்னால் ஸலாத்து தௌபா சொல் தொழுகக்கூடிய ரெண்டு தொழுகை, ரெண்டு ரக்அத் ஃபர்துடைய நன்மையை தரும். ஒமன் அத்தா ஃபரீலத்தன் ஃபீ, யார் இந்த ரமலான் மாதத்தில் ஒரு ஃபர்து தொழுகையை தொழுகிறாரோ, கமன் அத்தா சபஊன ஃபரீலத்தன் மிம்மா சிவா, ரமலான் அல்லாத மாதங்களில் எழுபது ஃபர்லை தொழுதால் என்ன நன்மையோ அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு தருகிறான். அத்தகைய பாக்கியம் பெற்றிருக்கிற அடுத்து வரக்கூடிய வெறும் பத்து நாட்கள் பெருமக்களே, கண் சிமிட்டியதற்கு முன்னால் இருபதை நாம் கடந்து அமர்ந்திருக்கிறோம். கண் சிமிட்டியதற்கு முன்னால் இருபது அடங்கி இருக்கிறோம். ஏதோ நுகருக்கும் அசருக்கும் மத்தியில் உண்டான நேரங்களை போன்று நமக்கு ரமலானின் நாட்கள் கடைந்திருக்கிறது. ஏதோ மகரிபுக்கும் இஷாவுக்கும் மத்தியில் உள்ள நேரங்களை போன்றல்லவா இந்த ரமலானினுடைய நாட்கள் கடந்திருக்கிறது. எத்தனை எத்தனை விஷயங்கள் ரமலானில் சாதிக்க வேண்டும், ஓத வேண்டும், செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்திருந்தோம். எதையும் செய்ய முடியாமல் பலவீனமாக பட்டு போயிருக்கிறோமே. கொஞ்சம் யோசியுங்கள். அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹல அஷ்ருல் அவாஹிர், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், கடைசி பத்து நுழைந்து விட்டால் முத்தஅஸ்ஸரதும் பிஇஸாரி, தங்களுடைய கீழ் அங்கியை இறுக்கி கட்டிக் கொள்வார்கள். வ ஐகல அஹ்லஹு, தங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் விழிக்க வைப்பார்கள். வஹயா லைலஹு, இரவு நேரத்தில் உறங்க மாட்டார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸில் வருகிறது, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் இருப்பார்கள் என்று வருகிறது. பெருமக்களே, முடிந்த அளவுக்கு எவ்வளவு இயலுமோ, இயலுமா என்பதை விட செய்தே ஆக வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கடைசி பத்து நாட்கள் நம் வீட்டு விளக்குகள் அணையக்கூடாது பெருமக்களே. கடைசி பத்து நாட்கள் நம் உடலில் இருக்கும் கியாமுல் லைல், நம்மளுடைய இரவு வணக்கம் மட்டுமல்லாத திலாவத்துல் குர்ஆன், தௌபா, இஸ்திக்ஃபார், துஆ எல்லாவற்றையும் இந்த கடைசி பத்தில் இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள் பெருமக்கள்.
விடாதீர்கள். கடைசி பத்தின் இரவை விடாதீர்கள். இந்த கடைசி பத்தில் இஅ்திகாஃப் இருக்கிறது பெருமக்கள். உங்களுடைய தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு சொல்லுங்கள், சகோதரிக்கு சொல்லுங்கள், பொறுமையை கையாள சொல்லுங்கள். கடைசி பத்தில் எவ்வளவு முடியுமோ அவர்கள் வெளியே வர வேண்டாம். ரமலானின் பர்ச்சேஸ்களை குறைக்க செய்யுங்கள். இன்று மக்ரிபுக்கு முன்னால் முடித்துக் கொள்ளுங்கள். ஆடைகளை வாங்குவது என்பது பரல் அல்ல. புத்தம்புது ஆடைகள் வாங்குவதற்கு ஒரு நாள் முழுக்க செலவு செய்து இரவு நேரத்தை வீணடிப்பதெல்லாம் கடைசி பத்தின் அழகல்ல பெருமக்களே. எவ்வளவு முடியுமோ இந்த கடைசி பத்தில் இரவு நேரத்தை விழிக்கச் செய்யுங்கள். ஏதேனும் ஒரு நல்ல அமல்களை உங்கள் குடும்பத்தில் ஊக்குப்படுத்துங்கள். நீங்கள் எழுப்பி விடுங்கள். உறக்கத்திலிருந்து அவர்களை கலையுங்கள். தஹஜ்ஜத்துகள் முடிந்த அளவுக்கு சுபுஹு தொழுகைக்கு பின்னால் இஷ்ராக் முடித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் ஓய்வு பெறலாம். அல்லாஹ் அத்தகைய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மிக முக்கியமாக இப்பொழுது நாம் பேச இருப்பது நரகத்தின் விடுதலையை பற்றி நாம் கவனிக்க வேண்டும். நரக விடுதலையை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டி விரும்பி கேட்கிறார்கள். அல் இத்கும் மினன் நார். எத்தனை பேர் நாம் நரகத்தை பற்றி நினைக்கிறோமோ தெரியவில்லை. ஒரு வெயில் காலம் வரும் பொழுது அந்த நினைப்பை நமக்கு ஏற்படுத்துகிறது பெருமக்களே. லாஸ் ஏஞ்சலிஸில் எரியப்பட்டுள்ள, கொழுந்து எரியப்பட்டுள்ள அந்த நெருப்புகள் எல்லாம் உலகத்தில் உள்ள எத்தனையோவர்களுக்கு நரகத்தின் ஜுவாலையை பற்றிய நினைப்பை ஏற்படுத்தியது பெருமக்களே. நரகவாதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நரகத்தில் நுழைவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அகங்கள் எல்லாம் கருமை படைத்தவர்களாக இருப்பார்கள் என்று ஹதீஸ்களிலே வருகிறது. அஊது பில்லாஹ். மலைகளை விட கனமான சமட்டிகளால் அடிக்கப்படுகிற கொடூரம் பெற்று உள்ளவர்களாக நரகவாசிகள் இருப்பார்கள் என்று ஹதீஸ்களிலே வருகிறது. அங்கும் இங்குமாக அலக்களிக்கப்பட்டு துரத்தப்படக்கூடிய கேவலமான இழிவாளர்களாக நரகவாதிகளை பற்றி வருகிறது பெருமக்கள். அது எப்பொழுதுமே அவரை பார்க்கும் பொழுது மறு உலகத்தில் மறுமை நாளிலே கவலை உடையவராகவே இருப்பார். அவருக்கு அடுத்து இனி மகிழ்ச்சியே இல்லை என்பதை அவர் உருவத்தில் பார்க்கிற அளவிற்கு அல்லாஹ் அவர் காட்சியை ஆக்கி வைத்திருப்பான் என்று நரகவாதியின் அடையாளமாக வருகிறது பெருமக்களே. அவர்களுடைய காலங்கள் எந்த காலங்கள் இளமையை வீணடித்து அவர்கள் அழாமல் வாழ்க்கையை அதிகமாக படுத்தினார்களோ, எவ்வளவு அதிகம் சிரித்தார்களோ, அல்லாஹ் பாதுகாப்பானாக, அதிகமாக அழுபவர்களாக நரகத்தில் இருப்பார்கள் என்று ஹதீஸ்களில் வருகிறது. அவர்கள் குடிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாற்றம் அடைத்தப்பட்ட சூடான சீல்களை அல்லாஹ் வழங்குவான் என்று நரகத்தை பற்றி வருகிறது பெருமக்களே. நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் அவர்களுக்கு நரகவாதிகளின் உணவுகள் எது என்று பார்த்தால் சுப்ஹானல்லாஹ், கள்ளி செடிகளை அல்லாஹ் வழங்கி அவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் அவர்களை இறக்குவான். தன்னுடைய உடம்பிலே அந்த தொண்டையிலே இறக்குவான். இதுதான் உணவு என்று தெரிந்தும் நரகவாதி அதை உண்ணிக் கொண்டிருப்பான் என்று வருகிறது. பெருமக்களே, நரகம் என்றால் ஏதோ ஒரு அறை என்று நினைத்து விடக்கூடாது. நரகம் என்றால் ஒரு மாலை போன்று இருக்கும் என்று நினைத்து விடக்கூடாது. அல்லது ஜெயிலிலே இருக்கக்கூடிய தனித்தனி அறைகளாக இருக்கும் என்று நினைத்து விடக்கூடாது. நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஹதீஸ்களில் வருகிறது, அஷம்சு வல் கமரு தௌரான் முகப்பிரானி ஃபின்னார் யௌமல் கியாமா. கியாமத்து நாளிலே இந்த சூரியனையும் சந்தினையும் சந்திரனையும் நரகத்தில் கொண்டு போய் வைத்தால் சுப்ஹானல்லாஹ், நரகத்தில் ஒரு மாடு சுருண்டு படுத்தால் எப்படி இருக்குமோ அவ்வளவுதான் சைஸ், அவ்வளவுதான் அளவு என்று வருகிறது. ஒரு மாடு தெருவிலே சுருண்டு படுத்தால் நாம் பார்த்தால் தூரத்தில் இருந்து எவ்வளவு அளவு இருக்குமோ அவ்வளவுதான் நரகத்திலே சூரியனும் சந்திரனும் இருக்கும். நீங்கள் சூரியனை சாதாரணமாக நடத்தி விடாதீர்கள். சூரியன் என்பது பூமியை விட பதிமூணு லட்சம் மடங்கு பெரியது என்பதை மறந்துவிடக் கூடாது. சூரியன் பூமியை விட பதிமூணு லட்சம் பெரியது. ஆனால் இதே சூரியனை நரகத்தில் வைத்தால் சுருண்டு இருக்கிற மாடை போன்றுதான் இருக்கும் என்றால் அந்த நரகம் எவ்வளவு பெரியதாக இருக்கும். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நரகத்திலே ஒரு கல் எரியப்பட்டால் எழுபது வருடங்கள் தாண்டிதான் நரகத்தின் ஆழக்குழியில் போய் அந்த கல்லு போய் சேரும் என்று வருகிறது. பெருமக்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அவ்வளவு ஆழத்திற்குரியது நரகம். நரகத்தை பற்றியுள்ள செய்திகளை ஒரு நம்மளுடைய ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு சில விஷயங்களை நான் இவைகளை இந்த இடத்திலே நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுவதற்காக, அல்லாஹ் நம்மை நரகத்தின் வேதனை விட்டும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபாயிசீன்களை பற்றி சொல்லுகிறான், வெற்றியாளர்களை பற்றி சொல்லுகிறான். உலகத்தில் யார் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படியாவது குடும்பத்தில் யாரை கொண்டாவது நரகத்தின் விடுதலையை நாம் எப்படியாவது துஆவை கொண்டு வாங்க வேண்டும். எப்பொழுது ரமலான் நுழைந்து விடுகிறதோ, எப்பொழுது ரமலான் நுழைந்து விடுகிறதோ, நாம் உடனே முதல் முதல் கேட்க வேண்டிய துஆவை நரக விடுதலை தான் பெருமக்களே. ஹதீஸ்களிலே நரக விடுதலை பற்றி அதிகமாக கேளுங்கள் என்று வருகிறது. அல்லாஹ் நிச்சயமாக இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு சொர்க்கத்தை தருவான். அந்த சொர்க்கத்தை அவன் கருணையை கொண்டு தருவான், அவனுடைய அளப்பெரும் அருளை கொண்டு தருவான். அல்லாஹ் நம்மையும் நம் மூதாதையர்களையும் நமக்கு வரக்கூடிய சந்ததிகளையும் அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவான். அதில் எந்த மாற்றம் கிடையாது. அல்லாஹ் அத்தகைய நல்ல பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரக விடுதலை தரக்கூடிய செயல்கள் என்று வகுத்த ஹதீஸ்களை ஹுதுபாவில் முழுவதுமாக சொல்ல இயலாவிட்டாலும் ஒரு ஏழு விஷயத்தை ஹதீஸில் இருந்திருக்கிறது. அதிலே முதலாவது அஸ்ஸௌமு சியாம், நாம் நோக்கிற நோன்பு நரக விடுதலையை தரும் பெருமக்களே. இரண்டாவது விஷயம் கியாமு ரமலான், ரமலானை நிலையாக தொழுது வரக்கூடியது. நான் அதிகமாக சொல்லியிருக்கிறேன், நோன்பு பிடிப்பது முக்கியம் அல்ல, ஃபர்லான தொழுகை தான் முக்கியம். கடைசி பத்து உங்கள் வாழ்நாளை மாற்ற வேண்டும் என்றால் ஐந்து வேளை தொழுகையை ஒரு தொழுகை விடாதீர்கள். ஒருவன் ஒரு நோன்பை விட்டால் அவன் காபிராக மாட்டான் பெருமக்களே. ஒருவன் ஒரு நோன்பை விட்டால் அவன் காபிராக மாட்டான், பாவியாகுவான். ஆனால் ஒருவன் ஒருவேளை தொழுகையை விட்டால் அவன் காபிராகி விடுவான். நவுதுபில்லாஹ். குர்ஆன் சொல்கிறது, ஒருவேளை தொழுகையை விட்டால் அவன் காபிராகி விடுவான். மூன்றாவது விஷயம் கியாமு லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவை, ஒற்றைப்படை இரவில் நீங்கள் செய்யும் நல்ல அமல்களில் நிலைநின்று செய்யுங்கள், அல்லாஹ் நரக விடுதலையை தருவான். நான்காவது திலாவத்துல் குர்ஆன். குர்ஆனை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். மஸ்ஜிதிற்குள் நுழைந்தவுடன் குர்ஆனோடு உங்கள் கையை கோர்த்துக் கொள்ளுங்கள். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் குர்ஆனோடு உங்கள் கையை கோர்த்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவது இத்ஆமு தஆ வ இஃப்திரு ஸாயிமீன். ஐந்தாவது உணவு கொடுங்கள். நோன்பாளிகளுக்கு நீங்கள் ஏதாவது உங்கள் கையை கொண்டு கொடுங்கள். நோன்பாளிகளுக்கு நீங்கள் வழங்கும் தர்மம் அது நம்முடைய நரகத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கும். ஆறாவது இஹ்ராஜ் சதகா, குடும்பத்திலிருந்து சதக்கா வெளியே போக வேண்டும். ஏழாவது அத்துஆ, துஆ பெருமக்களே. இந்த ஏழு அம்சங்களும் குறிப்பாக நோன்பு திறக்கும் பொழுது நீங்கள் கேட்கின்ற துஆ நிச்சயம் கபுலாகும். அல்லாஹ் அந்த நரக விடுதலையை தருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே அமர்ந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் அப்துல்லா, அப்துல்லாஹ் இப்னு உமர், அதிகம் அறிவாற்றல் உள்ளவர், சபையிலே ஒழுக்கம் தெரிந்தவர். கல்வி ஞானங்களை பற்றி பேசும் பொழுது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர்த்து பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சிறுவர், இளைஞன், ஆலிம். ரசூலுல்லாஹ்வுடைய சபையிலே பெருமக்கள் இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு சிறிய பிள்ளை. உமர் ரலியல்லாஹு சபையிலே இருக்கிறார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை வந்து அமர்ந்து கொண்டு கேட்டார்கள், மன் மின்கும் தஹலல் ஜன்னா, உங்கள சொர்க்கத்தில் யார் நுழைவார் என்று கேட்டார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் நுழைவேன் என்று சொன்னார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தலையில இப்படி கை வச்சு, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், என் புள்ள அவசரப்படுறாரே, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி எழுந்துச்சு நான் நுழைஞ்சிருவேன்னு சொல்றாரே, ரசூலுல்லாஹ் என்ன நினைப்பாங்களோ தெரியவில்லையே என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அடுத்த கேள்வி, மன் மின்கும் ஷரிப மின் அன்ஹாரில் ஜன்னா, சொர்க்கத்தின் ஆற்றிலிருந்து பருகும் பாக்கியத்தை உங்களில் யார் பெறுவார் என்று கேட்டார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அன யா ரசூலல்லாஹ், நான் குடிப்பேன், அந்த பாக்கியம் நான் பெறுவேன் என்று சொன்னார்கள்.
சுப்ஹானல்லாஹ். மறுபடியும் உமர் ரலியல்லாஹு தலையில கை வச்சு, அப்துல்லாவை நம்மோடு வைத்திருக்கலாமோ, தனியாக வைத்ததனால் ரசூலுல்லாஹ்விடம் இப்படி பேசுகிறாரோ என்று கேட்டார். வெட்கத்து தலையை கீழே குனிந்து கொண்டார். மன் மின்கும் அகலமின் சமாரில் ஜன்னா. ரசூலுல்லாஹ் மூன்றாவது கேட்டார்கள், சொர்க்கத்தில் உங்களில் இருக்கும் யார் உங்களில் சொர்க்கத்தின் கனிவர்க்கங்களை சாப்பிடுவார்? அன யா ரசூலுல்லாஹ். அப்துல்லா சொன்னார், அதுவும் நான் சாப்பிடுவேன் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார்கள். சபையே விழிக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் ரசூலோடு கிட்ட வந்து அமர்ந்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் தரக்கூடிய பதில் எங்கு வராமல் போய்விடுமோ என்று அச்சம் கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் இதற்கு ஏதேனும் விளக்கம் தருவார்களோ என்று அப்துல்லாஹிவிடம் ரலியல்லாஹு அன்ஹு சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லா, நீ நுழைவதற்குண்டான காரணத்தையும் நீ உண்ணுவதற்குண்டான காரணத்தையும் நீ பருகிய காரணத்தையும் இங்கு சொல் என்று சொல்வார்கள். நீ எப்படி நுழைவாய், எப்படி சாப்பிடுவாய், எப்படி நீர் அருந்துவாய் சொல்லுங்கள் என்று. ஆம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டால் உங்கள் உம்மத்தும் நுழைந்து விடும் இல்லையா நாயகமே? நீங்கள் சொர்க்கத்தில் பானம் பருகி விட்டால், சொர்க்கத்தின் ஆற்றில் இருந்து தண்ணீர் பருகினால் நிச்சயம் உங்கள் உம்மத்தை விட்டு நீங்கள் பருக மாட்டீர்கள். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கும் இல்லையா யா ரசூலல்லாஹ்? நீங்கள் சொர்க்கத்தின் கனிவர்க்கங்களை கடித்தால் உங்கள் உம்மத்தும் கடிக்கும் இல்லையா நாயகமே? ஃபமின்ஹும் அன, அந்த உம்மத்தில் நானும் ஒருவன் என்றார்கள் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த நம்பிக்கையை, சொர்க்கத்தில் நாம் நுழைவோம் என்ற நம்பிக்கையை, ரசூலின் உம்மத் என்கின்ற நம்பிக்கை நம்பிக்கையை பேராமல் உள்ள அந்த பேரின்பம் கொண்டுள்ள அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாஅத்தை முன்னிட்டு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த நரக விடுதலை தருவான். பெருமக்களே, அதிகம் ஸலவாத்து ஓதுங்கள், அதிகம் ஸலவாத்து ஓதுங்கள். எந்த சுயநலமும் சுய விருப்பமும் சுய கருத்தும் உலகத்தில் சொல்லாமல் இறைவனுடைய வார்த்தைகளை மட்டுமே சொல்லி வாழ்ந்துவிட்டு சென்ற ஈருலக தலைவர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எல்லா காலங்களிலும் ஸலவாத்து ஓதுங்கள் பெருமக்களே. அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நரகத்திலிருந்து, நரக குழியிலிருந்து வெகு தூரம் நம்மளை தள்ளி வைத்து விடுகிறார். அத்தகைய நல்ல நசீபை நமக்கும் நம் சந்ததியருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஜன்னத்து அதுன் என்கின்ற சிறப்பிற்குரிய சொர்க்கத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் நுழைக்கச் செய்திருவானாக. நம்ம வழங்கக்கூடிய ஜகாத், நம்ம வழங்கக்கூடிய சதகா, நம்ம வழங்கக்கூடிய தர்மங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு அல்லாஹ் அதையும் நம்மையும் நம்முடைய குடும்பத்திற்கும் நரக விடுதலையின் காரணமான பொருளாதாரமாக ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலஸ்தீனிலே கசாவிலே இருக்கக்கூடிய மக்கள் உலகத்திலேயே நரகத்தை அனுபவித்துக் கொண்டு அனுதினமும் அத்துணை அத்துணை நெருப்புகளையும் கவலங்களையும் வாங்கிக் கொண்டு அல்லாஹுவின் மீது இன்னமும் பேர் நம்பிக்கை கொண்டுள்ள அந்த அழகான அந்த பிள்ளைகளுக்கு, அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ் பரக்கத்து செய்து சலாமத்தான வாழ்க்கையை கொடுத்து இன்னும் இன்னும் நாம் என்னென்ன துஆக்கள் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் செய்ய முடியுமோ, கடைசி பத்தில் எங்கெங்கெல்லாம் துஆ கபூல் ஆகிறதோ அந்த மக்களை உங்கள் துஆவில் இணைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் துஆவையும் கபூல் செய்து தருவானாக. லைலத்துல் கத்ர் இரவை அடையச் செய்திருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.